Hello friends, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு Kidswear வந்து கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் என்னென்ன சைஸஸ் அவைலபிளாக இருக்குது, ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் என்ன, நம்ம எப்போ டிஸ்பேச் பண்ணுவோம், எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து ஷேர் பண்ணிவிடுவோம். நெக்ஸ்ட்டு உங்களோட ப்ராடக்ட்டும் வந்து இந்த மாதிரி வந்து டிஸ்பேச் பண்ணுறதை வந்து நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னா சீக்கிரமாக நீங்கள் எங்கிட்ட சீக்கிரமாக ஆர்டர் போடுங்க. நம்மளும் இந்த மாதிரி டிஸ்பேச் பண்ணி கொடுப்போம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு கஸ்டமருக்கு வந்து எஸ் சைஸில், அதாவது 0 to 6 மந்தில் வந்து ட்ரெஸ்ஸஸ் கேட்டிருந்தாங்க. எல்லா செட்லேயும் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு செட்டு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து நம்ம இன்றைக்கி டிஸ்பேச் பண்ண போகிறோம். ஸோ என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பேபிஸ்க்காக வந்து பேண்டிஸ் நான் ஆல்ரெடி வந்து லைவும் போட்டிருப்பேன், வீடியோவும் வந்து எடுத்து அனுப்பிச்சிருக்கேன். இது வந்து பேபிஸ்க்கான பேண்டிஸ். இது வந்து நீங்கள் 4 மந்த்லேருந்து 2 இயர் வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரெட் கலரில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் ஸ்ட்ரைப்ஸாக போட்டிருக்கோம். ஸோ இதுலேருந்து 4 பீஸ் மட்டும் போதும்னு சொன்னாங்க. ஸோ 4 மட்டும் பேக் பண்ணுறோம். சிங்கிள் வந்து 10 ருபீஸ் வரும். இது வந்து ஆஷ் கலர். இதுவும் வந்து ஆஷ் தான். அது வந்து எலஃபண்ட் பிளாக், இது வந்து ஆஷு. இது வந்து ஆஷில் வந்து ஸ்ட்ரைப்ஸ் போட்டிருக்கோம். ஸோ இந்த 4 பேண்டீஸும் எடுத்து வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து க்ரீன் வரும், இந்த பக்கம் வந்து மெரூன் வரும். ஸோ பேண்டீஸ் எடுத்து வச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக், கிட்ஸுக்கான ஃப்ராக் 3 செட்டு இதில் கேட்டிருந்தாங்க. ஸோ பாருங்கள், இது வந்து பேரட் க்ரீன். இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே வந்து அழகாக டிசைன்லாம் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக வந்து ஃப்ளோரல் பிரிண்டில் வந்துடும் நமக்கு. இது வந்து கை எலாஸ்டிக்கில் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், எந்த இரிட்டேஷன்ஸும் இருக்காது. ரொம்ப சூப்பராக ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து க்ரீன் கலரா. நெக்ஸ்ட்டு இது வந்து ஆரஞ்சு மிட்டாய் கலர். குழந்தைங்களுக்கு நார்மல் கலரை போடுறதை விட இந்த மாதிரி பேரட் க்ரீன், இந்த மாதிரி ஆரஞ்சு கலர், ஸ்கை ப்ளூ, பிங்க்லாம் போட்டிங்கன்னா குழந்தைங்க வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்க. நமக்கே ரொம்ப ஆசையாக இருக்கும். இப்போ நான் க்ரீன் காமிச்சல சேம் அதே மெத்தட் தான் இதுவும். இது வந்து ஸ்கை ப்ளூ பாருங்கள். இதில் வந்து 3 செட்டு கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி டைப்பில் இந்த மாதிரி டைப்பில் வந்து ஒரு செட்டு மட்டும் போதும்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து கை பஃப் ஸ்லீவ் வந்துடும் குழந்தைங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சாஃப்டான ஃபேப்ரிக் வந்து கொடுத்துருப்பாங்க நெக்ஸ்ட் சைடாண்ட. ஏன்னா குழந்தைங்களுக்கு எந்த இரிட்டேஷன்ஸும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒயிட் வித் லாவெண்டர் காம்பினேஷனில் சூப்பராக இருக்கும். ஸோ புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராக் வந்து ஃப்ராக் வித் பேண்டிஸோடு வந்துடும் நமக்கு. இந்த செட்டு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க.
அடுத்து வந்து இந்த மாதிரி டைப் ட்ரௌசர் டைப். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரௌசர் வந்துடும். இது வந்து ஒரு மாதிரி டாப் வந்துடும். ஸோ இது வந்து ஸ்லீவ்லெஸ் தான். இது வந்து ஃபுல்லி வந்து ஒயிட்டில் இருக்கும். இதில் வந்து டாட் டாட், அது வந்து ஸ்கை ப்ளூவில் இருக்க மாதிரி sky blue, pink, green, lavender அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டிங்க, நான் இன்னும் ப்ரைஸ் சொல்லலை. ப்ரைஸ் சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. நான் இப்போ காமிச்சேன் இல்லையா செட்டு, அந்த செட்டு எல்லாமே ஒரு ஒரு செட்டும் வந்து ஜஸ்ட்டு 85 ருபீஸ்க்கு தான் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஜஸ்ட்டு 85 ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து 100 ருபீஸ் சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். ஓகே, நம்ம கஸ்டமருக்கு வந்து ஒரு ஆஃபர் கொடுத்து வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அதுவும் இல்லாமல் இப்போது ஆடி சேல்லாம் வேறு நம்ம ஸ்டார்ட் பண்ணலையா, சரி ஓகே நம்ம கிட்ஸ் வேர்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு 85 ருபீஸ்க்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். இது எல்லா செட்டுமே சரி, ஒரு ஒரு செட்டுமே சரி 85 ருபீஸ்க்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அதனால ஒரு வேளை குவாலிட்டி நல்லா இருக்காதோ அதனால தான் கம்மியாக கொடுக்குறாங்க, ஒரு வேளை ஓல்டு ஸ்டாக்காக இருக்குமோ அதனால தான் கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சிடாதீங்க. பெஸ்ட்டு குவாலிட்டி எல்லாமே புது ஸ்டாக்ஸ் தான். ஸோ வேணுன்றவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இதை நம்ம டிஸ்பேச் பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரு சூப்பரான டிரான்ஸ்பரண்ட் ஷீட் நான் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் பேண்டீஸ் வச்சிடுறேன். ஃபஸ்ட்டு பேண்டீஸ் வச்சிடலாம் உள்ள. அடுத்து இந்த ட்ரௌசர் செட். நம்ம எதுக்காக வந்து எல்லாமே லைவாக காட்டுறோம்னு சொன்னீங்கன்னா, ஒரு சில கஸ்டமர் வந்து இது வந்து நம்ம ஆன்லைனில் வாங்குகிறோம், ஒரு வேளை ஏமாற்றிட்டா என்ன பண்ணுறது, குவாலிட்டி நல்லா இல்லைனா என்ன பண்ணுறது, ஒருவேளை நம்மக்கிட்ட இன்றைக்கி அமௌண்ட் வாங்கிட்டு அப்புறமா லேட்டாக டிஸ்பேச் பண்ணால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிப்பீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம லைவாகவே டிஸ்பேச் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கும் ஒரு ட்ரஸ்ட் வரும். ஓகே, இவங்ககிட்ட வந்து நம்பி வாங்கலாம், ப்ராடக்ட்டும் சூப்பராக இருக்குது, எல்லாமே உடனே உடனே டிஸ்பேச் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும். ஸோ அதுக்காக தான் நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் ரீசெலராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கும் வந்து தோணும், சரி ஓகே இவங்ககிட்ட நான் வந்து நம்பி ரீசெல்லிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வரும். ஸோ அதுக்காகவே நம்ம வந்து எல்லாமே டிஸ்பேச் பண்ணுறது எல்லாமே வந்து நாங்கள் உங்களுக்கு லைவாக காட்டுறோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். எல்லாமே அழகாக வச்சாச்சு. இது எல்லாமே ஒரே கஸ்டமருக்கு தான். இப்போ இது பார்த்தீங்கன்னா 0 to 6 month இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து 1 மந்த்துக்கு, சாரி 1 இயருக்கு வேணும், இல்லை 5 இயருக்கு வேணும்னு சொன்னாலும் நம்ம வந்து ஸ்டாக் வச்சுருக்கோம். ஸோ நம்ம சீக்கிரமாக புக் பண்ணிடலாம். கொரியர் கவர் எடுத்துட்டேன். கொரியர் கவரில் நம்ம பேக் பண்ணதை உள்ளே வச்சிடலாம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி வேணும்னு சொன்னீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்மளோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
இது வந்து கஸ்டமரோட ட்ரெஸ். தமிழ் லக்ஷ்மி அவங்களுக்கு தான் நம்ம வந்து டிஸ்பேச் பண்ணுறோம். இவங்க பார்த்தீங்கன்னா சேலம் அவங்கள அந்த ஊரை சேர்ந்தவங்க. ஸோ நீங்களும் வந்து உங்களுக்கும் வேணும்னா நீங்களும் புக் பண்ணிக்கலாம். அட்ரஸ் மறைச்சாச்சு, ஏன்னா நம்ம அட்ரஸ் கஸ்டமர் அட்ரஸ்லாம் யாருக்கும் நம்ம காமிக்க மாட்டோம் இல்லையா? சேஃப்டி முக்கியம் இல்லையா? ஸோ அதனால் ரெடி டு டிஸ்பேச். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம், பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.